வணக்கம், இது உங்கள் black sea. தமிழர் திருநாள் பொங்கல் நல் வாழ்த்துக்கள்ங்க. ஆனா இந்த வீடியோல கொஞ்சம் தீபாவளியை பத்தியும் பார்க்க போறோம். புரியுது, பொங்கலே வந்துருச்சுங்க, இன்னும் என்ன தீபாவளி அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு வீடியோ ரொம்ப நாளா சுத்திட்டே இருக்கு, அதுக்கு பதில் சொல்லியே தீரணும். அதனால இந்த வீடியோல அதை பார்த்துடலாம் சேர்த்து வச்சு. அதை விட முக்கியமா தீபாவளிக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேங்கிறாரு, இதை திமுக அரசு வாழ்த்துக்கள் சொல்லாது அப்படிங்கிற குற்றச்சாட்டு, திமுக எப்பயுமே இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறதையும் ஊழு ஊழுன்னு தீபாவளி சமயத்துல அழுகிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா பொங்கலுக்கு பொங்கப்படி மூவாயிரமும் கொடுத்து வாழ்த்துக்களும் சொன்னானா ஒரு கோஷ்டிக்கு மட்டும் வயிறு எரியும். ஏன்னா அவங்க தமிழர்களும் இல்ல, உழைப்பாளிகளும் இல்ல. ஏன்னா பொங்கல் என்பது தமிழர்களுடைய தினம், தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழா. அதுலயும் முக்கியமா உழைப்பாளிகள், உழவர்களுக்கான வேர்வை சிந்துறவங்களுக்கான ஒரு தினம்னு வச்சுக்கோங்களேன். வேர்வையே சிந்தாத, உடல் உழைப்பே இல்லாத ஒருத்தங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதனால கொஞ்சம் காண்டா இருக்கிறார். யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம பத்ரி மாமா. பத்ரி மாமா ஒரு சேனல்ல போயிட்டு வீடியோ இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையே கோட் ட்வீட் பண்ணி எக்ஸ்ல ஒரு பதிவு போட்டிருப்பார் போல. என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோடைய ஹெட்லைன், தமிழக அரசின் பொங்கல் பரிசு மூவாயிரம் வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு கோட் ட்வீட் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, நீங்க மத்திய இல்ல உயர் மத்திய வர்க்கமாக இருந்தா அரசு தரும் இந்த மூவாயிரத்தை வாங்காதீங்க, கை நீட்டி வாங்காதீங்க அப்படின்னு அவர் அந்த வீடியோல பேசிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் அடிஷ்னலா ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு. ஆனா மாமா, அந்த மத்திய உயர் மத்திய அப்படிங்கிற ஸ்டாண்டர்டை எப்படி நீங்க நிர்ணயம் பண்றீங்க, மெஷர் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்சம் வச்சிருக்கவனும் ஏழை தான், அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் ஏழை தான். மதுரை, சென்னை போன்ற புறநகர பகுதிகளில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவன் வீடு வச்சிருந்தான் இல்லை இடம் வச்சிருந்தான் அவனும் ஏழை தான். ஏழைன்னு சொல்லிட்டு தான் இடபிள்யூஎஸ்ல பத்து பர்சன்ட் சொலைய நீங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அதை வேணான்னு நீங்க சொல்லலையே, இதை வேணான்னு சொல்றீங்க. சரி, இதை வேணான்னு சொல்லும் போது உங்க மத்திய அப்படிங்கிறது எதுல இருந்து நிர்ணயம் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்க அந்த பேட்டியில சொல்லியிருந்திருக்கணும். குறைஞ்சபட்சம் உங்களோட எக்ஸ்லயாவது நீங்க சொல்லியிருந்திருக்கணும். அதுல எதுலையுமே நீங்க சொல்லலைல்ல. இந்த மாதிரியான மானியம் இல்லைன்னா இலவசம் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குது அப்படின்னா முதல்ல வந்து யார் தேவையான மக்கள், அவசியமானவர்கள் அப்படின்னு பார்த்து தான் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வேணும்னா அது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா செட் ஆஃப் கேட்டகரி பீப்புளையும் அதோட இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால கவர்மெண்ட்டுக்கே நல்லா தெரியும் யா யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு இப்ப தேவை அப்படின்னு. நீங்க எதுக்கு இந்த இன்னொரு மாமா இருக்கார்ல, எல்லாத்துக்கும் தலையிட்டு இருப்பார்ல, அந்த ஆளினால் மாமா மாதிரி நீங்க வேற வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல முக்கியமா அந்த பொங்கப்படி மூவாயிரத்தை தாண்டி அந்த லேப்டாப்புக்குமே அவர் வந்து சொல்ல வர்றாரு. அதனாலதான் வந்து இந்த மத்திய உயர் மத்தியான்னு உங்ககிட்ட எவன் அட்வைஸ் கேட்டான்? ஆஹ் இந்த மாதிரியான அட்வைஸ்லாம் ஒரு வேளை நீங்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமை இன்ட்ரடக்ஷன் பண்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க கொடுக்கலாம். அதை அவங்க ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல அது வேற விஷயம். கொடுக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒன்றும் அறிவு இல்லாமலாம் கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கு தெரியும் இது உங்களுக்கு தேவை, உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. அதுல ஒரு ஆயிரம் பேர்ல ஒரு தொள்ளாயிரத்தி பத்து பேராவது கண்டிப்பா தேவையானவங்க இருப்பாங்க. தொண்ணூறு பேர் வேணா இந்த லேப்டாப்பை மாத்தி ஸ்க்ரீனை மாத்தி அதை வந்து அட்டூழியம் பண்றவனா இருப்பான். ஆனா மத்தவங்களுக்கு தேவை தானே இருக்கும். அதனால நீங்க மூடிட்டு சாத்திண்டு இருந்தால் போதுமாமா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு காலகட்டத்துல நாங்க உங்களுக்கு அடிமையா இருந்தோம், நீங்க சொல்றதெல்லாம் அறிவு இல்லாம கேட்டுட்டு இருந்தோம். இப்ப நாங்க அப்படியா இருக்கோம்? ஆஹ் அறிவு புரிதல் வந்ததுக்கு அப்புறம் முக்கியமா பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்குள்ள புகுத்தப்பட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் எனக்கு அடிஷ்னலா எப்பயுமே மறந்துடாதீங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? அவ எதெல்லாம் செய் அப்படின்னு சொல்றாங்களோ அதெல்லாம் நீ செய்யாத, அவ எதெல்லாம் செய்யாதன்னு சொல்றாளோ அதை கண்டிப்பா செய். அவங்க வேண்டான்னு சொன்னா நம்மளுக்கு வேணும், அவங்க வேணும்னு சொன்னா நம்மளுக்கு வேண்டவே வேணான்னு. இப்போ நீங்க வேண்டான்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ நாங்க என்ன செய்வோம்? அதேதான் இந்த பொங்கப்படி காசை வாங்கிட்டு போய் இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எங்களோட விஜய் அண்ணா படம் வந்தோடனே ஆயிரமோ ரெண்டாயிரமோ செலவு பண்ணி இந்த படத்தை நான் பார்ப்பேன்டா, நீங்க காசு கொடுங்க நான் செலவு பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு என்னன்னா, உங்களுடைய குடும்பம் தகுதியான குடும்பம், இந்த மூவாயிரம் உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு தான் அரசாங்கம் கொடுக்குது. ஆனா நீ என்ன பண்ற எப்படி செலவு பண்றேன்னு பார்த்துட்டு இருக்குது அரசாங்கத்தோட வேலை இல்லைம்மா. அது வந்து நிஜமா அந்த குடும்பத்துக்கு மூவாயிரம் தேவைப்படுறவங்க கண்டிப்பா இந்த பொங்க காசை வாங்கி மனசார வந்து முதல்வரையோ இல்லைன்னா அரசாங்கத்தையோ வாழ்த்து சொல்லிட்டு பொங்கலை கொண்டாடுவாங்களே, அது எங்களுக்கு போதும். நீ எப்படி வேணா செலவு பண்ணிட்டு போ, யாரு வேண்டானா. இப்போ ஒரு குடும்பத்துல ஏழு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு தருதலையா இருக்கும், மூணு நல்லா படிச்சுட்டு இருக்கும். அதுக்காக வந்து அப்பா அதுங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம சாப்பாடு போடாம விட்டுருவாரா? அதுக்கப்புறம் அது தருதலையா இருக்குமே, நம்மளுக்கு வேலை வெட்டி இல்லையே இப்படி வந்துட்டோமேன்னு வருத்தப்படுவாங்க பாருங்க. அப்போ வந்து அப்பா நம்மளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டாருன்னா அதுங்களுக்கு புரியும். ஆனா இந்த மூணு குழந்தைங்க நல்லா படிச்சு வளர்ந்து நல்ல வேலைக்கு போயிடும். தருதலை தருதலையா தான் இருக்கும். ஏன்னா என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கும், ஐயோ அப்பா பேச்சை கேட்டிருக்கலாமேன்னு. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க விஜய் பேச்சை கேட்டுட்டு இந்த டைம் நீங்க விஜய் கோட்டு போட்டுட்டு தருதலையா சுத்தலாம். அப்புறம் இவன் ஒரு தவிட்டு தற்குறி, இவனை போய் நம்பி பதினஞ்சு வருஷம், ஆஹா பதினஞ்சு வருஷத்துக்குலாம் ஒர்த்து இல்லை, மூணு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, நாலு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. உங்க பின்னாடி வாட்ச் டாக்கா சுத்துறது எங்க வேலை இல்லைல்ல, சொல்ல தாம்பா முடியும். ஆ தலைகீழ தான் குதிப்பேனா, சரி குதிச்சுட்டு போங்க. அப்புறம் பத்ரி, நீங்களும் ஹெச் ராஜாவும் ஒண்ணு. அவர் திரை உலகத்தில் ஒரு ப்ரொமோட்டர், நீங்க அரசியல் துறையில் ஒரு ப்ரொமோட்டர். என்னடா ப்ரொமோட்டர்னு சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அவர் ஏதாவது ஒரு படத்தை எடுத்துட்டு இந்த படம் யாரும் பார்க்காதீங்க அப்படின்னா அது பிச்சுட்டு ஓடும். இதை கண்டிப்பா பாருங்க அப்படின்னா ஊத்தி மூடிக்கும். அதே மாதிரி தான் நீங்க ஏதாவது ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்தோ இல்லைன்னா எதையாவது ஒன்று குறை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வருடத்திற்கான டாப் நாச் ஸ்கீமா தான் அது இருக்குது. ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா? கேட்க மாட்டீங்களா? சரி, நானே சொல்றேன். ஒன்றும் இல்லை, பெரியார் பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒன்னே ஒன்று தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போனாரு. என்ன தெரியுமா? அவ எதை சரின்னு சொன்னாலும் அதை செய்யாதீங்க, எதை செய்யுன்னு சொன்னாலும் அதை செய்யாதீங்க, எதை செய்யாதீங்க தப்பு அப்படின்னு சொன்னா அதை கரெக்டாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதனாலதான் இப்போ தீபாவளி, இன்னைக்கு தீபாவளி இல்லைதான், ஆனா இந்த தீபாவளி டாப்பிக்கை நம்ம பேசியே தீரணும். அதாவது நம்ம பாப்பா ஒன்று ரீல்ஸ் எல்லாம் போடுவோம்ல, லவுட் ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர்ல வந்து அந்த பாப்பா வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கு, ஆனா சரியா சொல்லியிருக்கு. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலை, சிஎம் சொல்லலை, அவங்க சொல்லலை, இவங்க சொல்லலைன்னு ஏன்பா போராடிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு புது ட்ரெஸ் கிடைக்குதா, வெடி கிடைக்குதா, போட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க, எதுக்கு வாழ்த்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டது இல்லாம, சரி முதல்வர் வந்து கிறிஸ்மஸ்க்கும் ஈதுக்கும் சொல்றாரா? கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது கிறிஸ்து பிறந்த தினம், அதே மாதிரி ஈத் அப்படிங்கிறது மத நல்லிணக்கம் அப்புறம் சகோதரத்துவத்தை போற்ற நாள், அதனால அவங்க சொல்றாங்க. பட் தீபாவளிக்கு அப்படி வேலிடா ஒன்றும் இல்லையே, அது வந்து ஒருத்தருடைய மரணத்தை வந்து கொண்டாடுற மாதிரி இருக்குல்ல, அது திராவிட மாடலுக்கு ஒவ்வாதது, அது கட்டுக்கதையா பாக்குறோம், அதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் எக்ஸ்ட்ராவும் பேசியிருக்காங்க. சரி, இதை இதுக்கு தம்பி ஒருத்தர் வழக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தூக்கிட்டு வந்திருக்காரு. இவர் வழக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பல வீடியோக்கள் பல நபர்களுக்கு போட்டிருப்பாரு. அது எல்லாத்தையும் நீங்க வந்து உட்கார்ந்து ஒன்னொன்னா ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுல ஒண்ணுமே இருக்காது, அபத்தமும் அவதூறு மட்டுமே இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு லைனை ஒரு லைனை தூக்கிட்டு இல்லை பிடிச்சிட்டு வந்து பாருங்க இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசுவாரு. அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் என்ன இருந்துச்சு, முழுமையா அந்த பாடலுக்கான விளக்கம் என்ன, அந்த மாதிரி எதுவுமே வந்து காமிக்காம பேசாம அவர்கிட்ட இருக்க சிறப்பு அம்சமே என்ன தெரியுமா, எடிட்டிங் தான். சங்கர் மாதிரி எடிட் பண்ணுவாரு. அப்படி நாலு டைரக்ஷன்ல இருந்து ஒரு நாலு கட்டு வைப்பாரு, ஒவ்வொரு கட்டுக்கும் பூம் பூம்னு மியூசிக் வைப்பாரு. அதை பார்த்த உடனே நமக்கு எப்படி தோணுனா, எப்படி நம்ம சங்கரை நம்புவோமோ அதே மாதிரி ஏ அறிவாளிப்பா அப்படின்னு நம்பிட்டு போயிடுவோம். அதை ஆராய்ச்சி பண்ணி செஞ்சு பார்த்தாதான் அதோட முழு அர்த்தம் என்ன, என்ன அபத்தமா பேசிட்டு திரியிறான் அப்படின்னு நமக்கு புரியும். அப்படிதான் தீபாவளி, அதாவது அதை தீபாவளியை என்ன சொல்லுவோம், லைட் ஃபெஸ்டிவல் தான் வந்து பெரும்பாலும் சொல்லுவாங்க. அந்த லைட் ஃபெஸ்டிவல் வந்து சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு கூகுள்ல இல்லை எதுலையாவது தேடி பார்த்துருப்பார் போல. ஆமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கொடுத்த உடனே இந்த பாருங்க சங்க இலக்கியத்திலேயே தீபாவளியை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. முதல்ல சங்க இலக்கியங்கள்ல நரகாசுரனோ இல்ல ராமனோ இல்ல தீபாவளி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இருந்ததோ கொண்டாடப்பட்டதோ சொல்லப்படலை, அதுதான் உண்மை. ஆனா விளக்கு, விளக்குக்கான திருவிழா அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அப்போ அதுவும் தீபாவளியும் ஒண்ணு தானே அப்படின்னா அந்த பாடலுக்கு ஒன்னொன்னு வரி சொல்றதுக்கு முன்னாடி இந்த விளக்கு லைட் ஃபெஸ்டிவலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியர்கள் மட்டுமல்ல, உலகில் உள்ள பல இனங்கள் வந்து இந்த தீப திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச சொல்றேன், சீனர்கள் இதை கொண்டாடுவாங்க. அவங்களோட end of the new year இருக்குல்ல அவங்க கேலண்டர், அந்த டைம்ல இந்த தீப திருவிழா கொண்டாடுவாங்க. ஏழுல இருந்து எட்டு நாட்கள் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இஸ்ரேல் யூதர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்களா இன்னமும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க அமெரிக்கால இருக்கிறவங்க ஹனுஹாக் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு நாள் வந்து அந்த மாதிரி கேண்டில் விளக்குக்கு பதிலாக அவங்க கேண்டில் ஏற்றி அந்த திருவிழா கொண்டாடுவாங்க.
ஆப்பிரிக்கால இருக்கிற ஆப்பிரிக்கன்ஸா இருக்கட்டும், அமெரிக்கால இருக்கிற ஆப்பிரிக்க இனத்தை சார்ந்தவர்களும் ஹுவான்சா அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாட்கள் வந்து இதே திருவிழாவை கொண்டாடுறாங்க. பெர்சியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க தான் வந்து நிறைய பேருக்கு முன்னோடியாவே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஆண்டுகளாக இந்த தீப திருவிழாவை அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தான் வந்து யூதர்களுக்கே அந்த பழக்கம் வந்துச்சு, அவங்க கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணாங்கன்னே சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஆறாம் நூற்றாண்டு பிசிஇ, பிசிக்கும் பிசிஇக்கும் கால்குலேஷன் மாறுபடும். அப்போதுலேருந்து அதுல இருநூறு ஆண்டுகள் வந்து யூதர்கள் அங்கதான் தங்கி வாழ்ந்ததாக அப்பதான் வந்து அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கும் அந்த பழக்கம் வந்துச்சு பழக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு இந்த தீப திருவிழா அப்படிங்கிறது வெறுமனே கடவுளை கும்பிடுவதாக இல்லாமல் ரெஸ்பெக்ட் பண்றது, மரியாதை செலுத்தும் விதமாக. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க இருட்டுல வாழ்ந்திருக்காங்க, அதுக்கப்புறம் தான் வந்து ஃபயர் அப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால வந்து இயற்கையை கும்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. இப்போ பொங்கலுமே சூரியனை வச்சுதானே, அதன் மூலமாக தான் நம்மளுக்கு விவசாயம், அறுவடை அப்படிலாம் கிடைக்குது. ஆனா பின்னாட்கள சூரியனே ஒரு ஹிந்து கடவுளா மாத்துறதுனாலதான் வந்து மற்ற மதத்தினர், இஸ்லாம் மதத்தினர் தமிழர்களாகவே இருந்தாலோ இல்ல கிறிஸ்தவ மதத்தினர் தமிழர்களாகவே இருந்தாலோ அவங்க வந்து பெருசா வந்து இதுல கொண்டாடுறது இல்லை அப்படின்னாலும் கொண்டாடுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அப்போ இயற்கை எப்போ வந்து இவங்க கடவுளா ஒரு மதமா மாத்துறாங்களோ அப்ப எல்லாமே மாறிடுது. கார்த்திகை பெண்கள்னு சொல்லிட்டு ஒன்பது பேர் தான் என்னமோ சொல்லுவாங்க, நம்மளுமே வந்து அதே மாதிரி எட்டு நாளோ ஒன்பது நாட்களோ வந்து கொண்டாடுவோம். அப்போ எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எங்கேயோ அடிப்படையில அங் ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து நம்ம வந்து நகர்ந்து நகர்ந்து வந்து வரும்போது ஒரு சில விஷயங்களையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம், அதை வந்து பாரம்பரியமா காப்பாத்திட்டு வந்திருக்கோம். அதனாலதான் சங்க இலக்கியங்கள்ல இந்த தீபம், விளக்கு அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் தம்பிக்கு என்ன சொல்லணும்னா, அவன் எடுத்துட்டு வர பாடல்கள் அனை பாடல்கள் அனைத்துலயுமே முதல் வரியோ இல்ல அடுத்த வரியோ கார்த்திகை விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கார்த்திகை தீபம் வேறப்பா, தீபாவளி வேற. தீபாவளி ஐப்பசியில வரும், கார்த்திகை தீபம் நவம்பர்ல கார்த்திகை மாதம் வரும். புரியுதா? ஒவ்வொரு மாதமுமே கார்த்திகை வரும். அதுல மிக முக்கியமா திருக்கார்த்திகை அந்த விளக்கேத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நவம்பர் மாசம் வரும். அதுல முதல் பாடலாக தம்பி என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
அருமீன் சேரும் அகவிருள் நடுநாள். அகநானூறுல நக்கீரர் பாடியிருக்காரு.
ம்ஹும். நக்கீரர் பாடியிருக்கிறாரு. அகநானூறு நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது பாடல் நான் போடுறேன். அதோட மேல் வரியும் அதுக்கு அடுத்து இருக்கிற கீழ் வரியும் கண்டிப்பா படிச்சு பாருங்க, அப்பதான் மொத்தமா புரிஞ்சுக்க முடியும். அதாவது அறுவடை செய்ததுக்கு அப்புறம் இந்த பயிர்கள்லாம் எடுத்துட்டோம், அந்த செடியெல்லாம் வாடும்ல, அந்த மாதிரியான சமயத்துல குளிர்காலத்துல அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது அறுவடை எப்ப செய்வோம்? ஐப்பசி மாசம் அறுவடை செய்ய மாட்டாங்க. ஐப்பசி மாசம்லாம் வந்து விவசாயம் நடந்துகிட்டு தான் இருக்கும். இந்த குளிர்காலம் அறுவடை செய்யறது அப்படிங்கிறது கார்த்திகை மாசம், நவம்பர் டிசம்பர். அதனாலதான் பொங்கல் அப்படிங்கிறது ஜான்வரியில வருது. அப்போ இதுல இருந்து இந்த விளக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க எதை மீன் பண்றாங்க அப்படின்னா, அது கார்த்திகை தீபத்தை தான் மீன் பண்றாங்க. சரி, இந்த பாடல்ல தான் வந்து கார்த்திகைன்னு சொல்லலை, ஆனா தீபாவளின்னு தானே சொல்லலை. அப்ப விளக்குங்கிறத தூக்கிட்டு வர முடியாது இல்லையா? ஏன்னா விளக்குங்கிறது அன்றாட தேவையா இருந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டு போட்டு யாரும் உட்கார்ந்துட்டு இருக்கல. அதனால இந்த பாட்டை வேணா நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாட்டுக்கு போலாம்.
தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாது போதியோ திருமுறையில ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு.
இப்ப அந்த தம்பி தூக்கிட்டு வர திருமுறை, திருஞான சம்பந்தர் எழுதிய அந்த பாடல், அதை நான் பின்னாடி போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. பார்த்தாச்சா? இதுல அப்படியே ஒரு வரி மேல பாருங்க, கார்த்திகை நாள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கா. சரி, இதுல முக்கியமா என்னன்னா இந்த பாடல் எழுதப்பட்ட தலம் அப்படிங்கிறது மயிலாப்பூர், சிவனுக்கான தலம். அதாவது திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, அங்கேயும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். அப்ப கார்த்திகை தீபம், கார்த்திகேயன் அப்படிங்கிறது சிவனுக்கும் முருகனுக்குமான ஒரு நாட்களாக கொண்டாடப்படுது. அந்த காலகட்டத்துல இவன் சொல்ற அந்த சங்க கால சங்க இலக்கியங்களே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற அந்த காலகட்டத்துல வைணவம் சைவம்னு பிரிஞ்சிருந்துச்சு, சண்டை போட்டுட்டு இருந்த காலகட்டம் அப்படிதானே? இல்லைன்னா அந்த அந்த மாதிரி மதங்களே இல்லாத காலகட்டமா தான் இருந்திருக்கும். அங்க எப்படி ஹிந்துன்னு வந்துச்சு? ஹிந்துன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாவனும் சிவனையும் கும்பிட ஆரம்பிச்சான், விஷ்ணுவையும் கும்பிட ஆரம்பிச்சான். இவங்க சொல்ற தீபாவளி கட்டுக்கதை அப்படிங்கிறது நாராயணர் விஷ்ணு சம்பந்தப்பட்டது. இல்ல ஒருவேளை நார்த் இந்தியால இருக்கிற தீபாவளியா இருந்திருந்தா அதுவுமே அவங்களுடைய அவதாரம் சொல்லக்கூடிய ராமருக்குள்ளது. அதுக்கும் சிவனுக்கும் முருகனுக்கும் என்னடா தம்பி சம்பந்தம்? ஆ தம்பி மூணாவதா ஒரு பாடலை தூக்கிட்டு வராரு, அதையும் என்னன்னு கேட்டலாம்.
நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கு கார் நாற்பதுல மதுரை கண்ணன் கூத்தனார் பாடியிருக்காரு.
கார் நாற்பதுல கார் நாற்பது எடுத்து பார்த்துடலாமா? பின்னாடி போடுறேன். தம்பியுமே அதை வாயால சொல்றாரு, அதாவது கார்த்திகை நாட்டவர் இட்ட அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திகை மாதம் எப்போ வரும் தம்பி? திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லணுமா? ஆ தீபாவளி எப்போ வரும்? ஐப்பசியில, அதுக்கப்புறம் தான் கார்த்திகை. சரி, உனக்கு இன்னமும் புரியல அப்படின்னா அந்த விளக்கு உரை நீ படிக்கல போல, சும்மா விளக்குன்னு போட்டு தேடிட்ட போல எல்லாத்துலயுமே. படிச்சுக்கோ, நான் உனக்காக பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். கார்த்திகை கை நாள் விளக்கீடு அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இதுதான் அதோட விளக்கம். அடுத்து என்ன பாட்டு பார்க்கலாமா? தம்பி நாலாவதா ஒரு பாட்டையும் உதாரணமா சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. நம்மளும் அதோட முடிச்சுக்கலாம் அந்த வீடியோவை. என்ன சொல்றான்னு கேட்கலாமா?
பாடியிருக்காரு. நெல்லும் மலரும் தூய கைத்தொழுது நெடுநல் வாடையில மதுரை கணக்காயனார் பாடியிருக்காரு.
நெல்லுக்கும் தீபாவளிக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. நெல்லுக்கும் தைப்பொங்கலுக்கும் தான் சம்பந்தம். அப்போ இந்த அறுவடை காலகட்டம், விளைச்சல் அப்படிங்கிறது கார்த்திகை, மார்கழி, அதுக்கப்புறம் வந்து அறுவடை செஞ்சு அதை வந்து அந்த நெல்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உதிர்த்து அதுக்கப்புறம் வேக வைப்பாங்க. இந்த மாதிரி நான் நிறைய ப்ராசஸ் நடக்கும். அப்புறம் வந்து பொங்கல் அப்படின்னு ஒன்று. அந்த பொங்கல் அன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா வெறும் பொங்கல் மட்டும் செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. அந்த அறுவடையில அவங்க விளைச்சல்ல விளைந்த அத்தனை காய்கறியும் போட்டு ஒரு அவியலாகவோ இல்லைன்னா வாழை வறுவலாகவோ ஏதோ ஒன்று செஞ்சு நிறைய காய்கறிகள் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த நெடுநாள் வாழை அப்படிங்கிற பாடல்ல அவங்க குறிப்பிடுற அத்தனையுமே அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டதா இருக்கும். முக்கியமா ஒரு மூணாவது வரி நான் போடுறேன், மஞ்சள் அரும்பிய பைங்கால் வாழை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த வரிகள்ல தான் விளக்கு ஏத்துறதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ கார்த்திகை மாதத்தை குறிப்பிட்டுட்டே இருக்காங்க. தம்பி தூக்கிட்டு வந்த இந்த உதாரண பாடல்கள் எல்லாமே நம்ம முக்கியமா என்ன பார்க்கணும்னா, தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ள பிரிதல். அந்த காலகட்டம் ஒரு குளிர்காலமா இருக்கு. அதனால தலைவி வந்து தலைவனை ஏங்கி அந்த பாடல்கள் எழுதுறாங்க. அந்த குளிர்காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் தான், நான் சொல்லிட்டே இருக்கிற மாசங்கள் தான். அதுலதான் விளக்கேத்தி வச்சு நான் உனக்காக காத்திருக்கேன், நீ எப்ப வருவாயோ அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள். அவன் வந்து ஒரு போருக்காகவோ இல்ல வியாபார விஷயமாகவோ எங்கேயோ போயிடுறான் தலைவன். அதுக்காக வந்து இந்த தலைவி ஏங்கி தன்னோட தோழி கிட்ட பாடுற மாதிரி, தானே ஏங்கி தானாக பாடுற மாதிரி, இப்படிதான் இந்த வரிகள் எல்லாமே இருக்கு. ஒரு உதாரணத்தை தூக்கிட்டு வந்ததுதான். அது மாதிரிதான் இந்த கடைசி நெடுநாள் வாடகை போர் அதுவுமே அப்படிதான். அப்படி இருக்கும்போது குளிர்காலம், நெல்லு, இதுக்கும் தீபாவளிக்கும் என்னப்பா சம்பந்தம்? இருங்க, போயிடாதீங்க. தம்பி கடைசியா ஒரு பஞ்ச் போட்டிருக்கிறாரு, அது என்ன பஞ்சுன்னு அதையும் கேட்டுட்டு போயிடலாம்.
நான் சொல்றேன், தீபாவளி தமிழர் பண்டிகை தான்.
யார்டா நீ? சங்கி கூட சவாசம் வச்சுட்டு இருக்க ஒரு சங்கி பையன், நீ சொன்னா நாங்க கேட்கணுமா? ஆ? தீபாவளினோ இல்ல நரகாசுரனோ இல்லைன்னா ராமர்னோ ஏதோ ஒரு விஷயம் தீபாவளின்னு சங்க இலக்கியங்களை சரியா பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எடுத்துட்டு வாங்க, அதையும் என்னன்னு ஆராய்ந்து பார்த்துடலாம். நீங்க சொல்றதுல நியாயமும் சரியும் இருந்துச்சுன்னா ஏத்துக்கிறோம், எங்களோட கருத்தை மாத்திக்கிறோம், எடுத்துட்டு வாங்க, சரியா எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி எதாவது தூக்கிட்டு வராதீங்க.